ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை ஹிட்லர் என்று விமர்சித்தவர்களுக்கு இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் வைத்து அவர் பதிலடி கொடுத்திருந்தார். அது மாத்திரமல்லாமல் ரணிலை தொடர்ந்து அரச நிதியை தவறாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் விரைவில் பசில் ராஜபக்சவும் சிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அரச ஊழியர்களின் சம்பளம் மற்றும் பெருந்தோட்ட தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் உட்பட பல்வேறு அம்சங்கள் தொடர்பான தகவல்கள் இன்றைய தினம் வரவு செலவு திட்டத்தில் முன்வைக்கப்பட்டிருந்தது. இவ்வாறு இன்று இலங்கையில் பதிவாகிய பல முக்கிய செய்திகளை தொகுத்து வழங்குகின்றது இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
ஹிட்லர் என்ற வார்த்தைக்கு பாதீட்டு உரையிலே எதிரணிக்கு சாட்டையடி கொடுத்த ஜனாதிபதி. ரணிலை தொடர்ந்து அரச நிதியை தவறாக பயன்படுத்திய குற்றச்சாட்டிலே சிக்க உள்ள பசில். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்புக்காக நூற்று பத்து பில்லியன் ரூபா ஒதுக்கீடு. தோட்டத் தொழிலாளர்களின் நாளாந்த ஊதியம் ஆயிரத்தி முன்னூற்று ஐம்பது ரூபாவில் இருந்து ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பது ரூபாவாக உயர்த்தப்படும் ஜனாதிபதி உறுதி. யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை மேம்படுத்துவதற்கு ஆயிரம் மில்லியன் ரூபா ஒதுக்கீடு.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு. கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
ஹிட்லர் வந்துவிட்டார் என்று என்னை பலர் விமர்சிக்கின்றார்கள். இதில் யார் ரஷ்யா, யார் அமெரிக்கா என்று இன்று நாடாளுமன்றத்தில் வைத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிரணியினை பார்த்து ஒரு கேள்வி எழுப்பியிருப்பார். அது மாத்திரமல்லாமல் ஹிட்லரை தோற்கடிப்பதற்காக ரஷ்யாவும் அமெரிக்காவும் இணைந்தது ஒரு வரலாற்று கதை. அந்த சம்பவம் உலக அரசியலிலே ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. எதிரணிகள் இவ்வாறு பல விடயங்களை கூறி எந்த விளக்கத்தை கூறினாலும் நாங்கள் எங்களுடைய நடவடிக்கைகளை கைவிட மாட்டோம். மக்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருந்தாலோ அல்லது ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டிருந்தாலோ நிச்சயம் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு தண்டனைகள் வழங்கப்படும். இதற்கு நீங்கள் என்ன பெயர் வைத்தாலும் பரவாயில்லை, வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் எங்களுடைய சட்டத்தையும் எங்களுடைய நடவடிக்கைகளையும் நாங்கள் கைவிடுவதாக இல்லை என்று எதிரணியினருக்கு இன்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றத்தில் வைத்து பதிலடி கொடுத்திருந்தார். அமெரிக்காவும் ரஷ்யாவும் இணைந்து ஹிட்லரை தோற்கடித்ததை போன்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் நடவடிக்கைகளுக்கு எதிராக எதிரணிகள் ஒன்று சேர்ந்து அவர்களை தோற்கடிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சியினர் ஒரு அறைகூவலை விடுத்திருந்தனர். இதற்கு பதிலளிக்கும் வகையில்தான் அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். எதிரணிகள் கூட்டாக இணைந்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு எதிராக மக்கள் பேரணி ஒன்றை எதிர்வரும் இருபத்தோராம் திகதி நுகேகொடையில் நடத்த உள்ளதாக அறிவித்திருந்தனர். இது தொடர்பாக கொழும்பில் அண்மையில் ஒரு கலந்துரையாடலை அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். இதன் போது உரையாற்றிய சாகர காரியவசம் மற்றும் உதயன் கம்பன்பில ஆகியோர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை ஹிட்லர் என்று விமர்சித்திருந்தனர். இதற்கு பதிலளிக்கும் வகையில்தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைய தினம் இவ்வாறு ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ ஐந்து வருடங்களுக்குள் ஒரு பில்லியனுக்கும் அதிகமான பணத்தை தவறாக பயன்படுத்தியதாக குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ இரண்டாயிரத்தி பத்து முதல் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரையான காலப்பகுதிக்குள் அரச நிதியை தவறாக பயன்படுத்தியதாக முன்வைக்கப்பட்டுள்ள குறித்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தற்போது விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அவர் அரச வளங்களை தவறாக பயன்படுத்திய விவரங்கள் அனைத்தும் மைத்ரிபால சிறிசேனவினால் நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழுவின் இறுதி அறிக்கையில் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கிறது. இந்த அடிப்படையில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் இருந்து இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் வரையான காலப்பகுதிக்குள் பசில் ராஜபக்ஷ உள்நாட்டு பயணங்களுக்காக விமானப்படை விமானங்களை பயன்படுத்தியதாக தெரிய வந்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் மகநெகும திட்டத்தில் இருந்து பதினாறு கோடி ரூபாயை அவர் தவறாக பயன்படுத்தியதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இதன் அடிப்படையில் பசில் ராஜபக்ஷ இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் இருந்து இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் வரையான காலப்பகுதிக்குள் உள்நாட்டு பயணங்களுக்காக வான்படையின் வானூர்திகளை பயன்படுத்தியதாக தெரிய வந்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் மகநெகும திட்டத்தில் இருந்து பதினாறு கோடி ரூபாயை அவர் செலவழித்ததாகவும் தெரிய வந்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் பாதுகாப்புக்காக பயன்படுத்தப்படும் வாகனங்கள் உட்பட ஜனாதிபதி செயலகத்திற்கு சொந்தமான பதினான்கு வாகனங்கள் மற்றும் ஏனைய பதினோரு வாகனங்களை இவர் பயன்படுத்தியதன் மூலம் அரசுக்கு அறுபத்தொரு கோடி ரூபாய் நட்டம் ஏற்பட்டதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இதேவேளை பசில் ராஜபக்ஷ இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரையான குறித்த ஐந்து வருடங்களுக்குள் அவருடைய பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்ட அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்ட சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளுக்காக இருபத்தாறு கோடி ரூபாய் அரச நிதி செலவிடப்பட்டதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இவ்வாறு பசில் ராஜபக்ஷ அரச நிதிகளை தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணைகள் நடைபெறும் இந்நிலையில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இன்றைய தினம் லஞ்சம் அல்லது ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு சென்றிருந்தார். அவர் ஒரு வழக்கு தொடர்பான வாக்குமூலத்தை வழங்குவதற்காக சென்றதாக கூறப்படுகிறது. அரசு ஊழியர்களின் சம்பளத்திற்காக நூற்றி பத்து பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் முன்வைத்து உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை அறிவித்திருக்கிறார். இதன் அடிப்படையில் அரசு ஊழியர்களின் சம்பளம் மூன்று கட்டங்களாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் அரசு துறையில் நிலவும் அத்தியாவசிய வெற்றிடங்கள் அனைத்துமே நிரப்பப்படும் என்றும் அவர் ஒரு உறுதியை வழங்கியிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் அரசு துறை நடவடிக்கைகள் அனைத்தும் டிஜிட்டல் மயப்படுத்தப்படும் என்றும் கூறியிருக்கிறார்.
இதேவேளை சம்பளம் மற்றும் ஓய்வூதிய கொள்கைகளை நிலைபேறாக நிர்வகிப்பது எமது பொறுப்பாகும் என்றும் ஜனாதிபதி கூறியிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் பல ஆண்டுகளாக எழுந்துள்ள இந்த சம்பள முரண்பாடுகளை தீர்ப்பதற்கான உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி கூறியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்குள் தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த ஊதியம் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாயாக உயர்த்தப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ளார். வரவு செலவு திட்டத்தை முன்வைத்து இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியிருந்தார். இதன்போது தோட்ட தொழிலாளர்களின் சேவைக்கேற்ப அவர்களுக்கான நியாயமான ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு. இதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதல் இப்போது குறைந்தபட்ச ஊதியமாக வழங்கப்படும் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாயாக உயர்த்தப்படும். இவ்வாறு குறைந்தபட்ச ஊதியமாக ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபாய் வழங்கப்படும் அதேவேளை அரசாங்கத்தினால் தினசரி வருகை ஊக்கத்தொகையாக இருநூறு ரூபாய் முன்மொழியப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளம் குறைந்தபட்சம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாயாக அதிகரிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்காக ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்வதற்கு முன்மொழியப்பட்டுள்ளது. தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு மாத்திரமல்லாமல் மேலும் பல தகவல்களை ஜனாதிபதி முன்வைத்திருந்தார். அதன் அடிப்படையில் தேயிலை தோட்டங்கள் ஒழுங்காக நிர்வகிக்கப்படாவிட்டால், அவற்றிற்கு உரமிடப்படாவிட்டால், அது மாத்திரமல்லாமல் பயிர்கள் முறையாக வளர்க்கப்படாவிட்டால் அந்த தேயிலை தோட்டங்கள் அரசுடைமையாக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். அதே நேரம் இரண்டாயிரத்தி நாற்பத்தோராம் ஆண்டிற்கு பிறகு ஒப்பந்தங்கள் புதுப்பிக்கப்படாது என்றும் கூறியிருக்கிறார். தோட்ட தொழிலாளர்களின் தொழில் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமையானது. இந்த தொழிலாளர்களுக்கு ஒரு நாள் ஊதியமாக ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் வழங்கப்படாவிட்டால் இந்த தொழிலுக்கான அர்த்தம் என்ன என்று ஒரு கேள்வியையும் ஜனாதிபதி இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் முன்வைத்திருந்தார். பலருடைய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் இன்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் வரவு செலவு திட்டம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த வரவு செலவு திட்டத்தில் பல்வேறு விடயங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. இவ்வாறு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட விடயங்களில் ஒரு முக்கியமான அம்சம்தான் உள்நாட்டு விமான நிலையங்களை மேம்படுத்துவது தொடர்பான அறிவிப்பு. இதன் அடிப்படையில் திருகோணமலை மற்றும் சீகிரியா உள்நாட்டு விமான நிலையத்தையும் யாழ்ப்பாணம் விமான நிலையத்தையும் மேம்படுத்துவதற்காக ஆயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக ஜனாதிபதி அறிவித்திருந்தார். இதே நேரம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை மேம்படுத்துவதற்கான அபிவிருத்தி திட்டங்கள் அனைத்துமே அடுத்த ஆண்டு ஆரம்பிக்கப்படும் என்றும் அறிவித்திருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் டிஜிட்டல் அடையாள அட்டையும் விநியோகிக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருந்தார்.
கேரளா அவசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.